சிஎம் ஆயிட்டீங்கன்னா என்ன சார் பண்ணுவீங்க?
இது வந்து நீங்கள் சினிமாவில் ஜோக் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க. நம்ம சிஎம் ஆனதுனால ஏன்னா ஆக்கப்பூர்வமான கருத்து என்ன இருந்தால் சொல்லுங்கள்.
இல்லை சார், இல்லை எல்லாருக்குமே சின்ன வயசுல ஒரு ஆசை இருக்கும், நம்மளும் சிஎம் ஆகணும், இல்லை நம்ம ஒரு ஆக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை சார், அந்த மாதிரி ஆசைலாம் எனக்கு கிடையாது.
இல்லை, ஒருவேளை நீங்கள் சிஎம் ஆயிட்டீங்க, என்ன நல்லது மக்களுக்கு பண்ணுவீங்க?
இல்லை, மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவைகள் எல்லாமே பண்ணுவோம் நம்ம. நீங்கள் கேட்குற கொஸ்டின் சரி கிடையாது. நீங்கள் சிஎம் இல்லை எடுத்தரப்ப நீங்கள் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது.
சரி சார், இப்போ வர்ற 2026 தேர்தலில் யார் ஆட்சிக்கு வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
டிஎம்கே தான் வரும்.
டிஎம்கே தான் வரணும். அப்போ இந்த ஆட்சி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதுவரை மக்கள்
நல்லா பிடிச்சிருக்கு. எல்லா மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாமே செஞ்சிகிட்டு இருக்காங்க. மாணவர்களுக்கு, பெண்களுக்கு என்னென்ன தேவையோ, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு எல்லாருக்குமே என்னென்ன தேவையோ சமூகத்தில் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க.
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசியல் பற்றி முழுக்க தெரிஞ்ச அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படின்னு வருஷப்படுத்துறதா இருந்தால் மொதல் 3 இடத்த யார் யாருக்கு கொடுப்பீங்க?
தலைவர் தளபதி மட்டும்தான் நம்பர் 1.
ஒருத்தர் மட்டும்தான். ஆ
அதுக்கு அடுத்தது ரெண்டாவது படியாக தமிழ்நாட்டில் பார்த்தா நம்ம ஒரு திருமாவளவன் சார் சொல்லலாம்.
ஓகே,
அவர் கொஞ்சம் நல்ல ஒரு கருத்தியலாக பேசுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா நம்ம இவரை சொல்லலாம், யார் வைகோ அந்த மாதிரி ஆளுங்களை சொல்லலாம். ஏன்னா அவங்களாம் அரசியல் முதிர்ச்சிகள் இருக்குது. அதிமுகவில் வந்து எடப்பாடி வந்து எங்கே இருந்தாருன்னே தெரியாது, இன்றைக்கி தான் வந்திருக்காரு. அவங்க அம்மையார் ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் தான் அவர் யாருன்னே எல்லாருக்கும் மக்களுக்கே தெரியும்.
கண்டிப்பாக
ஏன்னா அவருக்கு அந்த மாதிரி அரசியல் முதிர்ச்சியெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம சொல்கிற ஆளுங்கெல்லாம் வந்து ஸ்பீச்லேயும் சரி, மக்களுக்கு தேவையான என்னென்ன இதுவோ அவங்க கரெக்டாக பேசுவாங்க. இன்றைக்கி வந்து நாடாளுமன்றத்தில் 2 பேரும் எம்பியாக இருக்காங்க. மக்களோட குறைகளை என்னென்ன பேசுகிறாங்கன்னு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் டிவியில், சரிங்களா?
கண்டிப்பாக.
மற்ற யாருக்கும் அந்த மாதிரி அரசியல் முதிர்ச்சியெல்லாம் கிடையாது. ஏதோ பாமக எம்பி ஆயிருக்காரு, அவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கே போகல. ஏன்னா எப்பயுமே ஆப்சிடென்ட். இவருக்கு ஹோம் மினிஸ்டர் கூப்பிட்டாங்கன்னா எப்பயுமே ஆப்சிடென்ட்லேயே இருக்கார் அவர். பேர் அன்புமணி அன்புமணி கூப்பிட்றாங்க, எழுந்து நிற்க மாட்டேறாங்க. ஏன்னா ஆள் இருக்க மாட்டுறாரு. ஏன்னா அவங்களாம் வந்து அந்த ஏதோ பணம் சம்பாதிக்கணும் போனோம், அரசியலுக்கு வந்தோமா, பணம் சம்பாரிச்சோமா, பேரம் பேசணுமா, அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
போன முறை எலெக்ஷனில் சொன்ன வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றலை அப்படின்னு சொல்கிறாங்க, அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதெல்லாம் சும்மாங்க, ஃபேக்குங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, உங்கள் அம்மாவுக்கு எல்லாருமே ஒரு ஒரு வீட்லேயும் 1000 ரூபாய் எல்லாரும் கொடுத்துட்ருக்காங்க மகளிருக்கு. வந்தவொடனே இலவச பஸ்ஸு விட்டார். பசங்களுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்தா மாதம் மாதம் 1000 ரூபான்ற அது கொடுத்துட்ருக்காங்க. காலேஜுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. எவ்வளோ ஸ்கீம் படிச்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பள்ளியில் வந்து கல்வித்துறையில் வந்து படிக்காத ஸ்டூடெண்ட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு +2 வரைக்கும் படித்தாங்களா, அவங்களுக்கு படிக்க வசதி இல்லையா, அரசாங்க செலவுலேயே அவங்களுக்கு என்ன காலேஜ் வேணும் அதற்கான ஒரு டீமாக இது பள்ளி மேலாண்மை குழுன்னு அதில் ஒன்று ஆரம்பித்து எல்லாமே அதாவது கவர்மெண்ட்டில் என்னென்ன பண்ணணும், பசங்களுக்கு என்னென்ன கெரியருக்கு பண்ணணும், இல்லையே முதியோர்களுக்கு என்னென்ன பண்ணணும், எல்லாமே தெரிஞ்சு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. தெரியாமலாம் இல்லை. அவங்க சொன்ன திட்டங்கள்லாம் ஒன்று ஒன்றா அதை பால் குறைக்கிறேன்னாங்க, பால் குறைச்சாங்க, பெட்ரோல் குறைக்கிறேன்னாங்க, குறைச்சாங்க. ஆனால் இவங்களாம் நாட்டில் இருக்காங்களா, கோமால தான் இருக்காங்களான்னே தெரியல. நிறைய பேர் இல்லை இல்லைன்னு சொல்கிறவங்களாம் எல்லாமே ஒன் பை ஒன்னாக செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து எல்லா இடத்துலையும் ஃபண்ட் ரிலீஸ் ஆகிருக்கனால எல்லா இடத்துலையும் பாதாள சாக்கடை திட்டத்துலேருந்து அந்த மழை பெஞ்சா அங்கேயுமே தண்ணி நிற்கிறது கிடையாது. ஏன்னா இப்போ வந்து வேலை ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட்டாக நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்தப்பெல்லாம் எவ்வளோ தண்ணியெல்லாம் நம்ம நடந்து வந்திருக்கோம், நம்ம பார்த்துருப்போம். வெள்ளத்தில் செயற்கை வெள்ளத்தை உருவாக்குனாங்க, எவ்வளோ இதெல்லாம். அது இப்போ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம 4.5 வருஷம் இதில் பார்க்குறோம், தண்ணி ஒரு நாள் மழைக்கு பெஞ்சா தண்ணி நிற்கும், இருந்தாலும் அடுத்த நாள் ரிலீவ் ஆகிடும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
யார் நீ?
பயோடேட்டா எது கேக்குறீங்க மிஸ்டர்? நீங்க எல்லாம் வெத்து வெட்டுன்னு நினைக்கிறீங்களே அந்த COMMON MAN. I'm just a stupid common man of this republic.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.